ஹலோ, ஹாய் ஹாய் ஹாய். என்னது நல்லாவே வரமாட்டேங்குது எனக்கு. கடையில் உள்ளேன். ரெண்டாவது லைக்கு, thank you. Hi, மதிய வணக்கம். வாங்க வாங்க. அண்ணா, என்ன பண்றீங்க? வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களா? முதல் லைக்கும் நானே, முதல் கமெண்ட். உங்க பரபரப்பான போட்டிக்கு ரொம்ப நன்றி. Thank you அண்ணா. காலை உணவு சாப்பிட்டீர்களா? ஓ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சாப்பிடலன்னு சொல்லக்கூடாது, சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கடைக்கு வந்துட்டேன். இன்னைக்கு கடையில தான் லைவ். ஆமாங்க, வேலை பார்த்துட்டு தான் இருக்கேன். அண்ணா, நீங்க என்ன ஓவர்லாக் டெய்லராண்ணா? ஓவர்லாக்கா பேட்லாக்கா சொல்லுங்கண்ணா. அண்ணா, என் கூடலாம் நீங்க தக்கவும் முடியாது, அப்படி தப்பான் தெரியுமா? ஆமாண்ணா, ஒரு காலத்துல அப்படி எப்படியோ வெளுத்து வாங்கினேன். பிரிண்டிங்கா நீங்க? நான் டீயும் பண்ணு. ஏன்னா எல்லாரும் டீயும் வடையும் தான் சாப்பிடுவாங்க இந்த நேரத்துல. நீங்க பண்ணு சாப்பிடுறீங்க. உடம்பு சரியில்லையா? நான் எவர் சில்வர் பாத்திர வேலை. இங்க எங்கண்ணா இருக்கு எவர் சில்வர் பாத்திர வேலை? அனுப்பூர் பாளையத்துல இது சந்தமேட்டுக்கு அடுத்தது இருக்குதே, அங்கேயா?
ஆ, இங்க வந்தா ஒரே தூசு. ஹாய். சந்தனகுமார் அண்ணா மட்டும் தான் இருக்காரு.
ம். அவர் மட்டும் தான் வந்திருக்காரா?
ம். இப்பதானே போட்டேன். ஏன் மாமா பாத்திர கடை எங்க இருக்குது இங்க? சில்வர் கடை. அங்கதான் வேலை செய்யறாராமா? அந்த வேலை தான் செய்யறாராம்.
இங்கே பூண்டிலையா?
ம், பூண்டியில இல்ல. அங்க.
அனுப்பூர் பழத்தில் இருக்கு.
அதான் அங்கதான் செய்வார் போல இருக்கு.
அதுதான் சொன்னார்ல.
ஹாய் சிஸ்டர். ஐயோ, sorry sorry sister. Sorry, hi சொல்லிட்டேன். சாரி சாரி சிஸ்டர், காலை வணக்கம்.
மதிய வணக்கம்.
போங்க, நான் இப்பதானே பாக்குறேன் அவங்கள.
12 மணின்னா மதிய வணக்கம் தான்.
சிஸ்டர், நான் டீ சாப்பிட்றேன். சாப்பிட்டீங்களா? என்னாச்சு, கமெண்ட காணோம். கரும்பு கடை ஓனர் வந்துட்டாரு. ஆம்பளை ஓனரா பொம்பளை ஓனரா? ஆமா, மதிய வணக்கம். நீங்க அண்ணன் அக்கா தம்பி எல்லாரும் ஒன்னாதான் இருப்பீங்க.
ஏ அப்பா,
எனக்கு சப்போர்ட் வருவீங்களா?
சப்போட்டா அண்ணா பண்றீங்க.
ஆ, எனக்கு சப்போர்ட் வருவீங்களா? நாத்தனார் அவங்க தம்பிக்கு தான் சப்போர்ட் போவீங்க. எனக்கு வருவீங்களா? சொல்லுங்க பாப்போம். நான் எனக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு 4 பேர்த்த சேர்த்துக்கணும்.
உனக்கு ஊருப்பட்ட பேர் இருக்காங்க சப்போர்ட்டுக்கு.
அங்க பாருங்க உங்க தம்பி என்ன சொல்றாருன்னு. உனக்கு ஊருப்பட்ட பேர் சப்போர்ட்டுக்கு இருக்கிறாங்க. எனக்கு எனக்கு நீங்க மட்டும் தான் நம்ம சப்போர்ட்.
நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் வருவேன் பாரு.
ஆ.
நான் தான் பெரிய ஓனர். ஆ, சொல்லுங்க சிஸ்டர். சாரி. இந்த ஜூஸு இது மிஷின் போட்டாக்க இதில் சவுண்டு வரக்கூடாதாம்மா. என்னது காப்பி ரைட்டே ஏதோ வரும்னு சொல்கிறாங்க. அதனால அதை ஆஃப் பண்ணிட்டேன் மைக்கை. சரி சரி, நீங்கள் உங்கள் தம்பிக்கே முதலிடம் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னானாலும் ரத்தம் ரத்தம் தானே. ஆ ஓகே ப்ரோ, பாய். கண்டிப்பாக வாங்க, மறந்துடாதீங்க. இது ஏமாம்மா ஒரு மாதிரி கலரே டிஃப்ரெண்ட்டாக காமிக்குது.
வெளிச்சம் ஓவரா இருக்குல்ல இப்போ சுற்றிலும்.
ஆ, இங்கே வச்சா கூட அப்படிதான் காமிக்குமா?
ஆமாம், பிரைட்னஸ் அதிகமாக இருக்குன்னா அப்படிதான் இருக்கும்.
சரி சரி. ஆ பரவாயில்ல சிஸ்டர், பரவாயில்ல. நல்லா இருந்தாலும் இல்லாட்டினாலும் நாங்கள் கடைக்கு வந்து தானே ஆகணும். அப்புறம் அது ஒன்று இருக்கு எங்களுக்கு. ம்ஹும். சமைச்சிட்டீங்களா? இப்பதான் சமைக்கிறீங்களா? டீ ஆறுன போல இருக்குல்ல. அப்ப இனிமே உங்களை சிஸ்டர்னு கூப்பிடுறதுல இனிமே அப்போ நான் உங்களை சிஸ்டர்னு கூப்பிட மாட்டேன். சரிங்களா? உங்களே அண்ணின்னு தான் கூப்பிடணும் அப்படின்னா. இன்னைக்கு மட்டனா? ஒன்றும் முடியும். நீங்களும் ஆஷா சிஸ்டர் வந்தீங்கன்னா வச்சுக்காங்க, அதே போல கண்மணி சிஸ்டரும் அப்படிதான். மட்டன் மீன் ஒரே நான்வெஜ் தான், அப்படிதானே?
குனிஞ்சு குனிஞ்சு பார்க்க முடியல. எல்லாரும் எங்க போயிட்டீங்க? வாங்க வாங்க, உடனே வாங்க. யாரு? ஹாய் சப்பு சிஸ்டர், வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நன்றி. சமையல் வேலை நடத்திட்டு இருக்கு. வா, சூப்பர். எப்படி சிஸ்டர் இவ்வளோ டேலண்டா இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஓ சிஸ்டர், சாப்பிட்டேன். மதியம் இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? ஏன் சிஸ்டர் ரொம்ப வேலையாவே இருக்கீங்களா? அடிக்கடி வரமாட்டேங்கிறீங்க. ஏதாவது. I am very very fine sister. Bro எப்படி இருக்காரு? நல்லா இருக்காரா? சிஸ்டர் எனக்கு நாளை விட்டு நாளான்னைக்கு பர்த்டே. நீங்க நல்லா வேண்டிக்கோங்க. ஹாய் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் அக்கா வணக்கம்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட். உங்க அக்கா இருக்கிறாங்க. சிஸ் ஹாய் அபிராஜ் ப்ரோ வாங்க, Welcome.
ஓவரா இருக்கு. அது திருப்பி வச்சு பாரு.
அப்படியா?
இப்படி வச்சுன்னா உனக்கு தான்
தெரிய மாட்டேங்குது மாமா சுத்தமா.
சரி, இந்த சைடு பார்த்து
இப்படியா?
அப்படியே வை, கொஞ்ச நேரம் அப்படியே வை.
ம்.
இன்னும் வர மாட்டேங்கிறாங்க. வந்தால் தான்
ஆ ஓகே ஓகே.
இரு இரு இரு, இன்னும் வரல.
ஒரு நிமிஷம். ஆ ஓகே ஓகே.
ஆ ஓகே, இப்போ இது கரெக்டாக இருக்கு.
யாராவது வந்தாங்கன்னா உங்க கடைக்கு.
பாப்பா வந்தார். என்ன பயந்துக்கிட்டு இருக்க?
அங்க கிளைமேட் எப்படி இருக்கு? கிளைமேட் காமிக்கிறேன் பாக்குறீங்களா? அப்படியே இருங்க. இதான் கிளைமேட், பாத்துக்கோங்க. அபிராஜ் ப்ரோ. ஆ சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? சாரி சாரி, கோச்சிக்காதீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கிளைமேட் எப்படி இருந்தாலும் நம்ம கடைக்கு ஆள் வர மாட்டேங்குது.
சொல்லுங்க அக்கா.
ஆ
அபிராஜ் இப்போ சொல்லுங்க அக்காங்கிறாப்புல.
அதான் அதான் ப்ரோ, நைட்டு பாத்தீங்களா? செம்மையா இருக்கு சிஸ்டர். ஆமா சிஸ்டர், கிளைமேட்டா இது? வெயில் ஜாஸ்தியா இருக்கு.
Working place.
Working பிளேஸா? ப்ராசஸா? Okay okay bro, பாத்தீங்களா? நான் உங்க வீடியோல போய் கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஆ, உங்க வீடியோல அனுப்பியிருக்கேன்.
நம்பர் அனுப்ப எனக்கு
இப்ப my husband நம்பர்ல இருந்து அனுப்புறேன், நோட் பண்ணிக்கோங்க. மாமா அனுப்புங்க மாமா.
அனுப்ப தெரியாது.
ஆ
அனுப்பி விடு, எனக்கு அனுப்ப தெரியாது.
ப்ரோ, என்னுடைய ஹஸ்பண்ட் நம்பர்ல இருந்து இப்ப ராஜ்குமார் நம்பர்ல இருந்து பாத்துக்கோங்க. டக்குன்னு நோட் பண்ணிக்கோங்க. பெங்களூர்
ஏய், ரோட்ல
பெங்களூர் கூலிங் இருக்கு. அப்படியா சிஸ்டர், கூலிங்கா இருக்கா? ஐயோ, என்ன சொல்றீங்க சிஸ்டர்? மும்பைல கூட சிஸ்டர் இருக்கா, அங்க கூட ரொம்ப கூலிங்கா இருக்குதுன்னு தான் சொல்லுச்சு. சிஸ்டர் சமைச்சாச்சா? பெங்களூர்ல செம்ம கிளைமேட் சிஸ்டர். அப்படியா? ஏ எங்க குலசாமி, வாங்க வாங்க வாங்க, எப்படி இருக்கிறீங்க? நீ எங்க குலசாமி, நீ வந்தா லைக் போடவே மாட்டுக்கிற, சரியா? நான் உனக்கு ஆள் பிடிச்சு தரமாட்டேன். உண்மையான ஆள் கிடைக்கவே இல்ல சிஸ்டர், இனிமேதான் சிஸ்டர். ஏன் சிஸ்டர் ப்ரோ எங்க? சிஸ்டர் இல்ல இனிமேதான். இருங்க, ஆள் கமெண்ட் கொடுக்குறேன், காட்ட மாட்டேது எனக்கு. அபிராஜ் ப்ரோ, அபிராஜ் ப்ரோ அவரு ஜாப்புக்கு போயிட்டாரா? Okay okay. அப்போ உங்களுக்காண்டி மட்டும்தான் சமைக்கணுமா? அபிராஜ் ப்ரோ இருக்கீங்களா? Yes sister. Oh okay okay sister, நீங்க பெங்களூரே தானா இல்ல இங்கேயா நம்ம சைடா? நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு? எல்லாம் ஒரே சவுண்டா இருக்கு, அதனாலதான்.
கண்மணி ஆண் அல்லது பெண் அக்கா சொல்லுங்க. ஐயோ ப்ரோ, நான் இப்போ உங்களுக்கு என்னோட ஹஸ்பண்ட்ல செல்ல இருந்து உங்களுக்கு நம்பர் அனுப்புறேன் பாருங்க. ஓகேவா? இந்த இருங்க வரேன். இந்த வீடியோ இருக்குல்ல, பார்த்துட்டீங்களா? அந்த வீடியோவில் அனுப்புறேன், பார்த்துக்கோங்க. இல்லை சிஸ்டர், ஏன் சொந்த ஊர் கரூர் சிஸ்டர். ஓ அப்படியா, சரி சிஸ்டர், சரி சிஸ்டர். ப்ரோ அனுப்புகிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம். அனுப்பிட்டேன் பாருங்க. பார்த்துட்டு ஓகேவான்னு சொல்லுங்க. சிஸ்டர் என் வீடியோலாம் பார்ப்பீங்களா? கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்லை. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த ப்ரோவே வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. நான் அதுக்கு தான் கண்மணின்னு பேர் வைக்காதீங்க, கண்ணன்னு பேர் வைங்கன்னு சொன்னேன். அவன் பையன்தான். அவனுடைய ஃபோன் நம்பர் வேணுமா? எனக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணியிருக்கிறான் நிறையா. பையன்தான் எனக்கு அவன் ரொம்ப ரொம்ப பையன், தம்பி போல. அடக்கடவுளே, அவனை பத்தி அவன்கிட்ட கேட்காமலே எப்படி நான் கொடுக்குறது? ஏறுங்க, கட் பண்ணுங்க. நேர்ல பார்த்துருக்கீங்களான்னு கேக்குறீங்களா? அவனை பார்க்கறதுல இல்லப்பா, அவன்கிட்ட பேசியிருக்கான், போன்ல பேசியிருக்கிறேன். அக்கா ஃபர்ஸ்ட் 5 நம்பர் அனுப்புங்க, லாஸ்ட்டு.
உப்பு வேணுமா?
அப்படியே இருங்க, லாஸ்ட் அனுப்புறேன்.
உப்பு வேணுமா?
உப்பா? சரிங்க.
லாஸ்ட் அனுப்பிட்டேன். ஹாய் நிஷா சிஸ்டர் வாங்க. சிஸ்டர் என்னாச்சு? மெசேஜ் போட்டு டெலீட் பண்ணிட்டீங்க. ஹாய் சிஸ்டர் வாங்க. மீனா சிக்கனா மட்டனா? நிஷா சிஸ்டர் நம்ம கடையை பார்த்துருக்கீங்களா நீங்க? கண்மணியே வர சொல்லுங்க. ஐயோ அவனை நான் இப்போ எப்படி காண்டாக்ட் பண்றது? செல்லு தான் இதுல இருக்குதே. வருவான், கொஞ்ச நேரத்துக்குள்ளே வந்துருவான்.
யாரு?
கண்மணி. நிஷா சிஸ்டர் நான் பேசுறது கேட்கலையா?
ஊர்ல இருக்கா?
ஹாய் வினி சிஸ்டர் வாங்க. மாமா கேக்குதா இல்லையா நான் பேசுறது? நிஷா சிஸ்டர் திரும்ப ஹாய் சொல்றாங்க. ஐயோ கேட்கலையாமே. ஏ மாமா பாருங்க மாமா. சிஸ்டர் நீங்க கொஞ்சம் வால்யூம் வைங்க. மாமா வால்யூம் வருதா பாருங்க மாமா.
வருது.
வருதா சிஸ்டர்? கொஞ்சம் வால்யூம் வச்சுக்கோங்க. ஓகே ஓகே. மாமா கொஞ்சம் குறைங்க மாமா. மாமா மாமா குறைங்க மாமா. மேகலா சிஸ்டர் தான் போட்டு இருக்கேன். Okay sister, okay okay. Hi bro, என்ன ப்ரோ நேத்து வரல? என் மேல கோவமா? தங்கச்சி மேல கோவமா? நல்லாவே கேக்குது sister. Okay okay sister, sorry sorry, கோச்சிக்காத. கேக்கலன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சா, அதனாலதான். அண்ணா நான் சீதனெல்லாம் கேட்க மாட்டேன் அண்ணா. ஏன் அண்ணா என்கிட்ட பேச மாட்டேங்கிற? வரல நேத்து 8வது லைக், ரொம்ப நன்றி. நேத்து ஏன் வரல? கோவமா? இல்லையே சொல்றது நான் கிடையாது. பேக்கரி. ஐயோ இப்படி ஒரு ஐடியா இருக்குதா? என்ன சிஸ்டர் சொல்றீங்க? Nisha sister hi sister, how are you? எதுல அனுப்பிச்சு விட்டீங்க? எதுல அனுப்பிச்சு விட்டீங்களா? நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சனே மாமா. அந்த குடும்ப மாமா அது கட்டி புடுங்கிட்டீங்க.
நானா பொருள் கிடையாது, நீ தானே கொடுத்தான்ற.
எப்ப வச்சுக்காரங்க. ஐயோ எடுத்து வச்சிருந்தேனே.
வேலை இருந்துச்சா? பாருங்க அபிராஜ் ப்ரோ, பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க இந்த வீடியோ. அப்படியாங்கண்ணா, சாரி சாரி. ஹலோ, 5 நம்பர்ஸ் மட்டும்தான் இருக்கு. அடுத்த 5 சொல்கிறேன் பாருங்க. 98.